புதுச்சேரியில் புத்தாண்டன்று இருசக்கர வாகன விபத்தில் மூளை சாவடைந்த இலங்கை தமிழரின் ஐந்து உடல் பாகங்கள் தானம் செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி அடுத்துள்ள விழுப்புரம் மாவட்டம் கீழ்ப்புத்துப்பட்டு இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையத்தை சார்ந்த விஜயகுமார் புவனேஸ்வரி தம்பதியினரின் மகன் பிரேம்குமார், வயது பத்தொன்பது, பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவர். மேல் படிப்பு படிக்க முடியாமல் பெயிண்டராக பணியாற்றி வந்தார். கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி புத்தாண்டு கொண்டாட புதுச்சேரிக்கு சென்றவர் இருசக்கர வாகனத்தில் வரும்போது புதுச்சேரி பல்கலைக்கழகம் அருகே தவறி விழுந்தார். தலையில் காயங்களுடன் அருகிலுள்ள காலாப்பட்டு பிம்ஸ் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவர் மூளை சாவடைந்தார். அவர் பிழைக்க வாய்ப்பில்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்ததைத் தொடர்ந்து மூலகுளத்திலுள்ள ஈஸ்ட் கோஸ்ட் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டார். அங்கும் மருத்துவர்கள் அவரது மூளை சாவை உறுதி செய்ததைத் தொடர்ந்து அவரது உடல் உறுப்புகளை தானம் செய்ய பெற்றோர் சம்மதம் தெரிவித்தனர். தனது மகன் இறந்தாலும் அவனது உறுப்புகள் மூலமாக ஐந்து பேர் உயிருடன் வாழ்வது மிக சிறந்தது. இதேபோல மற்றவர்களும் உடல் தானம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதன் அடிப்படையில் பிரேம்குமாரின் கிட்னி அரசு மருத்துவமனை ஒன்றும் தனியார் மருத்துவமனைக்கு ஒன்றும் அனுப்பப்பட்டது. சென்னை மற்றும் ஹைதராபாத்திற்கு இதயம் மற்றும் நுரையீரல் ஆகியவை அனுப்பப்படுகிறது. இதன் மூலமாக ஐந்து பேர் பயனடைய உள்ளனர். இதுபோன்ற சம்பவம் புதுச்சேரி மருத்துவ வரலாற்றில் முதல் முறையாக நடைபெற்றிருப்பதாக ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனை தலைவர் டாக்டர் முருகேசன் தெரிவித்தார். புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டம் முடிந்து வீடு திரும்பிய போது ஏற்பட்ட விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர், ஐம்பத்தி ஏழு பேர் காயம் அடைந்தனர். புதுச்சேரியில் நேற்று முன்தினம் ஆயிரக்கணக்கான மக்கள் கடற்கரை சாலையில் கூடி புத்தாண்டை கொண்டாடினர். பலர் ஹோட்டல்கள், பார், ரிசார்ட்டுகளில் ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டை வரவேற்றனர். புத்தாண்டு கொண்டாட்டம் முடிந்து அனைவரும் நள்ளிரவு வீடு திரும்பினர். புத்தாண்டு கொண்டாட்டம் முடிந்து திரும்பிய பலர் விபத்தில் சிக்கி காயமடைந்தனர். புதுச்சேரி முத்திரையர்பாளையம் நெல்லுமண்டி வீதியை சார்ந்த அருள்பாண்டியன் வயது முப்பத்தி மூன்று, அரியூர் ஆனந்தபுரம் சாலை தேவராஜ் வயது இருபத்தி ஒன்று ஆகிய இருவர் வெவ்வேறு விபத்துகளில் உயிரிழந்தனர். இரு விபத்துகள் குறித்தும் வடக்கு போக்குவரத்து போலீசார் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். ஒட்டுமொத்தமாக புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மட்டும் ஐம்பத்தி ஏழு பேர் விபத்தில் சிக்கி காயமடைந்தனர். இதில் பெரும்பாலான விபத்துக்கள் குடிபோதையில் தனக்கு தானே கீழே விழுந்து காயமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் பேருந்து கட்டணம், பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துள்ள நிலையில் மதுபான உரிமை கட்டணம், டூ வீலர் கார் பதிவு கட்டணமும் அதிகரிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் பெஞ்சல் புயல் நிவாரணமாக மூன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ரூபாய் ஐந்தாயிரம் உதவித்தொகை தரப்பட்டது. இதனால் ரூபாய் நூற்றி எழுபத்தி ஏழு கோடி அரசிற்கு கூடுதல் செலவு ஏற்பட்டது. மேலும் மத்திய குழுவினர் புதுச்சேரி வந்து ஆய்வு செய்து சென்றனர். மத்திய அரசிடம் ரூபாய் அறுநூற்று பதினான்கு கோடி கோரி கடிதமும் முதல்வர் ரங்கசாமி தந்துள்ளார். தமிழகத்திற்கு உதவி கிடைத்துள்ள சூழலில் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கூட்டணியிலுள்ள புதுச்சேரிக்கு இதுவரை உதவி கிடைக்கவில்லை என்ற பேச்சு மக்களிடம் எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசு வரி கட்டண உயர்வை கையில் எடுத்துள்ளது. கடும் நிதி சுமையை சமாளிக்க அடுத்தடுத்து கட்டணங்களை புதுச்சேரியில் உயர்த்த வேண்டியுள்ளது. புதுச்சேரியில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அதற்குள் அடுத்த அறிவிப்பாக புத்தாண்டு முதல் பெட்ரோல் டீசல் கட்டணம் லிட்டருக்கு தலா இரண்டு ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து மதுபான உரிம கட்டணம் மற்றும் டூ வீலர்கள், கார்கள், பேருந்துகள், வாகனங்கள் பதிவு கட்டணத்தையும் உயர்த்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெண் குழந்தைகளுக்கு அதிகாரம் அளிக்கும் முதல்வரின் அரவணைப்பு திட்டத்தின் கீழ் இதுவரை மூவாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று பெண் குழந்தைகளின் பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பெண் குழந்தைகள் பிறந்தால் ரூபாய் ஐம்பதாயிரம் டெபாசிட் செய்த திட்டத்திற்கான அரசாணை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூலை வெளியிடப்பட்டது. முதல்வரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் என்ற பெயரில் இந்த திட்டம் அறிமுகமானது. திட்டத்தை மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை செயல்படுத்துகிறது. இந்த திட்டத்தில் பயனடையும் குழந்தையின் பெற்றோர் புதுச்சேரியில் தொடர்ச்சியாக ஐந்து ஆண்டுகள் குடியிருந்திருக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் இந்த திட்டத்தில் பயனடையலாம். குழந்தையின் பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வங்கி அல்லது அஞ்சல் நிலையத்தில் டெபாசிட் செய்யப்படும். இருபத்தி ஒரு ஆண்டுகள் கழித்து பணம் வழங்கப்படும். இதனையடுத்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இத்திட்டம் புதுச்சேரியில் அமலுக்கு வந்தது. இந்த திட்டம் செயல்பாடு தொடர்பாக புதுச்சேரி அரசு தரப்பு கூறுகையில், பெண் குழந்தைகளுக்கு அதிகாரம் அளிக்கும் முதல்வரின் அரவணைப்பு திட்டத்தின் கீழ் இதுவரை மூவாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று பெண் குழந்தைகளின் பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு பெண் குழந்தைகளின் பெயரில் வைப்பு தொகை வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
புதுவை மாநில கூட்டுறவுத்துறையில் இளைநிலை ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு ஜனவரி எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. புதுவை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கூட்டுறவுத்துறையில் முப்பத்தி எட்டு இளைநிலை ஆய்வாளர் பதவிக்கு எழுத்துத் தேர்வு மூலமாக தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு ஜனவரி எட்டாம் தேதி தட்டாஞ்சாவடி கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அலுவலக கருத்தரங்கு அறையில் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெறுகிறது. எனவே எழுத்துத் தேர்வில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் அனைவரும் அசல் சான்றிதழ்களுடன் வர வேண்டும். தவறினால் தற்காலிக தேர்வு ரத்து செய்யப்பட்டதாக கருதப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிரந்தர கல்வி பதிவேட்டிற்கு ஜனவரி இருபதாம் தேதிக்குள் மாணவர்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று புதுவை கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையின்படி மாணவர்களுக்கு பன்னிரண்டு இலக்க எண் தானியங்கு நிரந்தர கல்வி பதிவேடு என்ற தனித்துவ அடையாளத்தை உருவாக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி மாணவர்களின் கற்றலில் ஏற்படும் முன்னேற்றத்தை கண்காணிக்கவும் அவர்களது கல்வியை திறம்பட நிர்வகிக்கவும் இது உதவும். இதன் மூலமாக மாணவர்கள் தங்களின் கல்வி பதிவுகளை எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் உயர்கல்விக்கு விண்ணப்பிக்கும் போது பெறலாம். இந்த அமைப்பு மாணவர்களின் கல்வி பதிவுகளுக்கு புதுப்புகளை வழங்கும். இந்த டிஜிலாக்கர் ஒருங்கிணைப்பு மூலமாக பல்வேறு கல்வி நிறுவனங்கள் பெற்ற படிப்புகள், கிரேடுகள், சான்றிதழ்கள் மற்றும் சாதனைகள் உட்பட ஒவ்வொரு மாணவரின் கல்வி வரலாற்றின் விரிவான மற்றும் நிரந்தரமான பதிவாக இது இருக்கும். இந்த தானியங்கு நிரந்தர கல்வி பதிவேட்டை உருவாக்க மாணவர்கள் ஜனவரி இருபதாம் தேதிக்குள் தங்களது கல்வி விவரங்களை இணைய வழியில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இவ்வாறாக மாநில திட்ட இயக்குநர் தினகர் அறிவுறுத்தியுள்ளார். இதை வட்டார அளவிலான கல்வி அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் பள்ளிகளுக்கு அனுப்பியுள்ள குறிப்பாணையில் அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் துவக்கி வைத்து மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்கம் சார்பில் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சி ஏம்பலத்தில் உள்ள பி எம் ஸ்ரீ மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று துவங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்து மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கல்வித்துறை அமைச்சர்கள் நமச்சிவாயம், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் பலரும் உடனிருந்தனர். இந்த அறிவியல் கண்காட்சியில் அரசு பள்ளிகள் சார்பில் இருநூற்று முப்பது படைப்புகளும் தனியார் பள்ளிகள் சார்பில் நூற்று ஐம்பத்தி மூன்று படைப்புகளும் என மொத்தமாக நூற்று எண்பத்தி மூன்று அறிவியல் படைப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றன. மாணவர்களுக்கு அறிவியல் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் அவர்களின் படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வரும் வகையில் இதுபோன்ற கண்காட்சிகள் நடத்தப்படுவதாக பள்ளி கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியின் ஜிப்மர் இயக்குநராக மூத்த பேராசிரியர் கௌதம் ராய் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜிப்மர் நிர்வாகம் புதன்கிழமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஜிப்மர் இயக்குநராக பணியாற்றிய டாக்டர் ராகேஷ் அகர்வாலின் பணிக்காலம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைந்தது. இந்நிலையில் மத்திய அரசின் சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் உத்தரவின்படி நிரந்தர இயக்குநர் நியமிக்கப்படும் வரையில் மூத்த பேராசிரியர் டாக்டர் கௌதம் ராய் ஜிப்மரின் இயக்குநராக செயல்படுவார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு அமைச்சர் நமச்சிவாயம் ஆதரவாளர்களுக்கு தினசரி நாள்காட்டி வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள் தங்களது ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக puducherry உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பொதுமக்களுக்கு தினசரி நாள்காட்டி மற்றும் இனிப்புகளை வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை அவரது இல்லத்தில் சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அமைச்சருக்கு பொன்னாடை போர்த்தி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ராகுல்காந்தி தேசிய பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம் பிறந்தநாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி, சேலை, உணவு உட்பட நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி வழங்கினார். puducherry ராகுல்காந்தி தேசிய பேரவையின் சார்பில் பேரவையின் துணைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினருமான திருவேங்கடம் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தலைமையில் பெருமாள் கோவில் கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அண்ணா சாலையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திருவேங்கடத்திற்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி, சேலை, உணவு உட்பட நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் தயாளன், ரவிச்சந்திரன், சுகுமாரன், அமுதரசன், கோவிந்தன், பிரபு, சங்கர், பாபு, கிருஷ்ணமூர்த்தி, புஷ்பராஜ் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். ரோட்டரி கிளப் காரைக்கால் சென்டினியல் சார்பில் காரைக்காலில் தலைக்கவசம் அணிந்து வந்த இரண்டு சக்கர வாகன ஓட்டிகளுக்கு இனிப்பு உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன. puducherry மாநிலத்தில் இரண்டு சக்கர வாகன விபத்துக்களால் தினம்தோறும் உயிர் சேதங்கள் அதிகரித்து வருவதால் வருகின்ற பனிரெண்டாம் தேதி முதல் வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இதனைத் தொடர்ந்து தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து பல்வேறு வகையில் போக்குவரத்து துறை விழிப்புணர்வு பிரசாரங்கள் நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே ரோட்டரி கிளப் காரைக்கால் சென்டினியல் சார்பில் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பிரசாரம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட தலைவர் கணேஷ் தலைமையிலும் செயலாளர் குணசேகரன் நிர்வாகிகள் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து துறை ஆய்வாளர் லெனின் பாரதி பரிசுகளும் இனிப்புகளும் வழங்கி பாராட்டினர். வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் சங்கத்தின் puducherry கிளை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் puducherry கிளையின் ஆலோசனைக் கூட்டம் அண்மையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சங்கத்தின் தலைவர் முனைவர் கோவிந்தசுவாமி தலைமையேற்று சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் சங்க ஆலோசகர் ஜெயக்குமார், முனைவர் வெங்கடேசகுமார், பிரபாகர், ராகேஷ் உள்ளிட்ட பல முன்னாள் மாணவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்விற்கு பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கூட்டத்தில் சிறப்பித்தார். கூட்டத்தில் முன்னாள் மாணவர் சங்கத்தின் மூலமாக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சமூக பணிகள் குறித்து விவரிக்கப்பட்டது. மழைநீர் கட்டமைப்பு ஏற்படுத்தினால் மட்டுமே இனி நகராட்சி உரிமங்களை புதுப்பிக்க முடியும் என்று உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சியானது எளிமையான முறையில் மிக குறைந்த செலவில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை செயல்படுத்த மத்திய அரசின் நீராதாரத்துறை பரிந்துரைத்த முயற்சியை உழவர்கரை நகராட்சி இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது. ஆகவே உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள வியாபார நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், திருமண மண்டபங்கள், தொழிற்சாலைகள் எளிமையான மழைநீர் கட்டமைப்பை ஏற்படுத்தி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும், மண்வளத்தை காக்க வேண்டும். வரும் நிதியாண்டில் நகராட்சி உரிமங்களை புதுப்பிக்கவும், நகராட்சி சம்பந்தப்பட்ட அனுமதி பெறவும் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை ஏற்படுத்தி அதற்கான தகவலை புகைப்படத்துடன் இணைக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ரூபாய் நான்கு கோடி மதிப்புள்ள ஐந்து கிலோ தங்க நகைகளை அணிந்து வந்த பக்தரை அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சார்ந்தவர் விஜயகுமார். தொழில் அதிபரான இவர் தனியார் தொண்டு நிறுவனம் நடத்தி வருகிறார். இவர் எப்பொழுதும் பொது இடங்களுக்கு சென்றாலும் கழுத்து மற்றும் கைகளை மறைக்கும் அளவிற்கு தடிமனான பல்வேறு தங்க சங்கிலி அணிந்து செல்வார். இதனால் இவரை தங்க மனிதர் என்று உள்ளூர் மக்கள் அழைக்கின்றனர். புத்தாண்டையொட்டி விஜயகுமார் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வந்தார். சுவாமி தரிசனத்தின் போது ஐந்து கிலோ எடையுள்ள ரூபாய் நான்கு கோடி மதிப்புள்ள தங்க நகைகளை அணிந்து வரிசையில் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். அவரை ஆச்சரியமாக பார்த்த பக்தர்கள், வரிசையில் நின்ற பக்தர்கள் கோவிலுக்கு வெளியே வந்தவுடன் அவருடன் செல்ஃபி போட்டோ எடுத்துக்கொண்டனர்.
உலக நன்மைக்காக puducherry ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் இருபத்தி எட்டாம் ஆண்டு புனித பாத யாத்திரை ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனை திருக்கோவிலூர் ஸ்ரீமத் எம்பெருமானார் ஜியர் சுவாமிகள் மங்கள சாசனத்துடன் தொடங்கி வைக்கிறார். இது தொடர்பாக ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்ற தலைவர் இளங்கோ செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், உலக நன்மைக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை puducherry ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் சிங்கிரி கோவிலுக்கு புனித பாத யாத்திரை செல்வது வழக்கம். அதன்படி இருபத்தி எட்டாம் ஆண்டு புனித பாத யாத்திரை பெருவிழா நடைபெறவுள்ளது. இதில் தமிழகம் மற்றும் puducherry யை சார்ந்து திருமால் அடியார்களும் முப்பதுக்கும் மேற்பட்ட பஜனை குழுக்களும் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆன்மீக பக்தர்களும் கலந்து கொள்கின்றனர். வருகின்ற ஐந்தாம் தேதி காலை ஆறு மணியளவில் காந்தி வீதி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலிலிருந்து புறப்படும் பாத யாத்திரையை திருக்கோவிலூர் ஸ்ரீமத் எம்பெருமானார் ஜியர் சுவாமிகள் மங்கள சாசனத்துடன் தொடங்கி வைக்கிறார். பஜனை குழுவினரோடு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலிலிருந்து புறப்பட்டு puducherry கடலூர் சாலை வழியாக சிங்கிரி கோவில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலை சென்றடையும். இப்புனித பாத யாத்திரை விழாவில் திவ்ய நாம பஜனையும் பிருந்தாவன பஜனைகள் மற்றும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு விசேஷ திருமஞ்சனமும் நடைபெறும். பின்னர் காலை எட்டு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதம் வழங்கப்படும் என்றும் இளங்கோவன் தெரிவித்தார். பேட்டியின் போது ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்ற பொருளாளர் வாசுதேவன், கௌரவ தலைவர்கள் ஆடிட்டர் பூவராகவன், ஜெயபிரகாஷ், துணைத் தலைவர் சுப்பிரமணியன், செயலாளர்கள் விட்டல், முகுந்தன் மற்றும் நிர்வாகிகள் கோதண்டராமன், ராஜேஷ், அசோக், வெங்கடேசன் ஆகியோர் உடனிருந்தனர். மரக்காணம் அருகே ஞான கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆங்கில வருடப்பிறப்பை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. முன்னதாக புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் Chennai Palanivel Rajan, Srikanthi, P V R enterprises Shanmugam, Sivage Maheswari, Arul Pandian, Jayabharathi, Ilanila, Ramesh, Vidya குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், துருவை முத்துவேல், எறையூர் ரவிச்சந்திரன், வானூர் அழகுவேல், மெடிக்கல் வேல்முருகன், புளிச்சப்பள்ளம் சண்முகம், கிளாம்பாக்கம் வேல்முருகன், அருள், பழமுக்கல் வெங்கடேசன், சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. தொண்டமானத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தின் சார்பாக நான்காம் ஆண்டு விழா மற்றும் பொங்கல் விழா தொடக்க நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. தொண்டமானத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தின் சார்பாக நான்காம் ஆண்டு விழா மற்றும் பொங்கல் விழா கொண்டாட்டம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை காலை தொடங்கியது. மாணவர்களுக்கான ஓவிய போட்டி, கைவினை போட்டி, கோலப் போட்டி மற்றும் மகளிருக்கான போட்டிகள் இனிதே தொடங்கி நடைபெற்றது. போட்டிகளில் எழுபதுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பங்கேற்று தேசிய கொடி, தேசிய பறவை, சுவாமி விவேகானந்தர், அப்துல் கலாம் உள்ளிட்ட ஓவியங்களை அழகாக வரைந்தனர். சிறுமிகள் சிறப்பாக வண்ண கோலமிட்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். முன்னதாக விழாவினை தொண்டமானத்தம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் மனோகரன், சமூக போராளி பழ கருப்பையா, புதுவை சுடர் சிவக்குமார், தயாளன், ஜீவா, ஓவிய ஆசிரியர் கார்த்திகேயன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெறும் சிறுவர் சிறுமிகளுக்கு மாட்டுப் பொங்கல் அன்று நடைபெறும் பரிசளிப்பு விழா மற்றும் கலை நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பங்கேற்று பரிசுகளை வழங்குகிறார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தொண்டமானத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.